நாள் நோக்கம் நோக்க வசனம் படிப்போமா? நாள் 6. நல் ஆலோசனையால் நறுமணம் வீசு. பரிமள தைலமும் சுகந்த தூபமும் இருதயத்தை களிப்பாக்குவது போல ஒருவனுடைய சிநேகிதன் உட்கருத்தான ஆலோசனையினால் பாராட்டும் இன்பமானது களிப்பாக்கும். நீதிமொழிகள் 27:9. எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியுமா? வா வா, தெரிஞ்சவங்க வாங்க, ஸ்டேஜில் வாங்க.
ரெடி?
1 2 3.
1 2. எங்களுக்கு 1 2 3 தெரியாது. ரெடி? 1 2 1 2 3.
2 3.
நாங்கள் தமிழ் மீடியம்.
ஆ தோழி.
1 2.
2 3.
ரெடி? 1 ஓ சாரி. 1 2 3.
பரிமள தைலமும் சுகந்த தூபமும் ஆலோசனையினால் பாராட்டும் இன்பமானது களிப்பாக்கும்.
ஆ ஆ உண்டனாச்சு.
அண்ணாச்சி, உங்களுக்கு பாராட்டதா உண்டா? ஓ,
இன்னைக்கு உங்களை எங்கே கூட்டிகிட்டு போகலாம்? ட்ரெயின்.
ட்ரெயினா?
ஆமாம், ட்ரெயின்.
ட்ரெயினுக்கு நம்ம இங்கே யாராவது இருக்காங்களா அண்ணாச்சி கூட்டு போகிறதுக்கு?
ட்ரெயின் பெட்டி. இருக்காங்க அண்ணாச்சி.
அண்ணாச்சி, இந்த அண்ணாச்சி கொள்ளலாம் ட்ரெயின் பெட்டி.
வாங்க வாங்க. ஆமாம், எக்ஸ்பிரஸ்
இது சூப்பர் ஃபாஸ்டா?
Express Express.
express. விரைவு பெட்டி.
பெரிய பெட்டி.
அண்ணாச்சி வாங்க. அண்ணாச்சி, பிளாட்ஃபார்ம் எத்தனை?
அண்ணாச்சி
1 2 3?
3 அண்ணாச்சி.
अभी गाड़ी की चार आगे चार 1 2 3 4 गाड़ी. ஓ, ஹிந்தி வரலையா?
Your attention please. Train number 56382, platform number 3.
ஏ, டிக்கெட் இருக்கா? டிக்கெட் இருக்கா?
இப்போ செக் பண்ணுவோம்.
டிக்கெட் இருக்கா? பெட்டி சரியில்லை, என்ஜின் பெட்டி சரியில்லை. ஆல்ரெடி கொஞ்சம் கூட. என்ஜின் பெட்டி சூப்பரா ஆடுது.
ஆமா அண்ணாச்சி, மழை பெஞ்சனால கண்ட படம் வழுக்கூடாது.
மழை பெய்யுது, வழக்கு கீழே விழக்கூடாது. கழுத்து கழுத்து முடிஞ்சு. கரெக்ட்.
1 2 3 4 5 6 7 8 9. எத்தனை பெட்டி அவர் வண்டியில?
அதான் வண்டி லோடு இழுக்கல.
பாவம், இந்த லோடெல்லாம் இழுத்து என்ஜின் பெட்டி காக்கா வலி பேர் வந்துச்சு. அண்ணாச்சி அண்ணாச்சி, இன்னைக்கு பாட்டு படிச்சுதாங்க அண்ணாச்சி எங்களுக்கு.
என்னண்ணாச்சு? ஆ சரி அண்ணாச்சி.
குறும்புக்கார மான்குட்டி துள்ளி குதித்து ஓடுதுப்பா, அம்மா அப்பா சொல் கேளாமல் காட்டுக்குள்ளே போகுதுப்பா. குறும்புக்கார மான்குட்டி துள்ளி குதித்து ஓடுதுப்பா, அம்மா அப்பா சொல் கேளாமல் காட்டுக்குள்ளே போகுதுப்பா. ஐயோ அங்கே கலங்குது, வழி தெரியாமல் அலையுது, இடிமின்னல்கள் வந்தது, இருட்டில் சிக்கி தவித்தது. புதருக்குள்ளே விழுந்தது, விம்மி விம்மி அழுதது, சிங்கம் சத்தம் கேட்டது, பதுங்கி பதுங்கி வந்தது, கடித்து தூக்கி சென்றது, வயிறு புடைக்க தின்றது. இயேசுவின் செல்ல கண்மணியே, இனிய நல்ல யோசனையால் துன்பம் நீங்கி இன்பமே ஆனந்தமாக வாழ்வாயே. இயேசுவின் செல்ல கண்மணியே, இனிய நல்ல யோசனையால் துன்பம் நீங்கி இன்பமே ஆனந்தமாக வாழ்வாயே.
அதற்கான ஆக்ஷனை இயக்குநர்கள் சொல்லித் தருவார்கள்.
குறும்புக்கார மான்குட்டி துள்ளி குதித்து ஓடுதுப்பா, அம்மா அப்பா சொல் கேளாமல் காட்டுக்குள்ளே போகுதுப்பா. குறும்புக்கார மான்குட்டி துள்ளி குதித்து ஓடுதுப்பா, அம்மா அப்பா சொல் போகுதுப்பா. ஐயோ அங்கே கலங்குது, வழி தெரியாமல் அலையுது, இடிமின்னல்கள் வந்தது, இருட்டில் சிக்கி தவித்தது. புதருக்குள்ளே விழுந்தது, விம்மி விம்மி அழுதது, சிங்கம் சத்தம் கேட்டது, பதுங்கி பதுங்கி வந்தது, கடித்து தூக்கி சென்றது, வயிறு புடைக்க தின்றது. இயேசுவின் செல்ல மணியே, இனிய யோசனையா, துன்பம் நீங்கி இன்பமே ஆனந்தமாக வாழ்வாயே. இயேசுவின் செல்ல கண்மணியே, இனிய நல்ல யோசனையா, துன்பம் நீங்கி இன்பமே ஆனந்தமாக வாழ்வாயே.